பாண்டியன் ஸ்டோர்ஸ் பார்ட் 2வில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தவர் வசந்த் வசி. இவர் தற்போது அந்த சீரியலில் இருந்து விலகிவிட்டார். இந்த நிலையில் தற்போது ஒரு பேட்டியில் அவர் எதற்காக பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலிலிருந்து விலகினார் என்பது பற்றி கூறினார். அதில் வசந்த் வசிக்கு படத்தில் நடிக்க வேண்டும் என்ற ஆசை உள்ளதாகவும் தற்போது ஒரு படத்தில் நடிப்பதற்கான பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருப்பதாகவும் இதற்காகத்தான் நான் இந்த சீரியலிலிருந்து விலகினேன் என்றும் கூறினார். மேலும் அவர் இது தொடர்பாக நிறைய வதந்திகள் பரவி வருகின்றது, அது எதுவும் உண்மை இல்லை என்றும் மீனாவிடமும் புரொடக்ஷன் பக்கமும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்றும் இது முழுக்க முழுக்க என் முடிவுதான் என்றும் கூறியுள்ளார். அதனைத் தொடர்ந்து திரும்ப சீரியலில் நடிப்பீர்களா என்று கேட்ட கேள்விக்கு இப்போது படத்தில் மட்டும் கவனம் செலுத்தப் போவதாகவும் சீரியல் நடிக்க இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை என்றும் கூறியிருந்தார்.